பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அன்றிரவு மட்டும் ஏன் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் தூங்காமல், ஒரு சொட்டு நீர் கூட குடிக்காமல் விழித்திருக்கிறார்கள்? இது வெறும் பக்திதானா, அல்லது இதன் பின்னணியில் நவீன அறிவியலால் கூட இன்னும் முழுமையாக விளக்க முடியாத ஒரு பிரபஞ்ச சக்தி ஒளிந்துள்ளதா? சிவன் அவர் ஒரு கடவுள் மட்டுமல்ல, அவர் ஒரு ஆதியோகி. அவர் ஒரு மாபெரும் பிரபஞ்ச ஆற்றல். அந்த ஆற்றல் உங்கள் உடலுக்குள் பாயப்போகும் அந்த ஒரு இரவுதான் மகாசிவராத்திரி. இன்று இந்த இருபது நிமிட வீடியோவில் நீங்கள் இதுவரை கேட்டிராத சிவ ரகசியங்களையும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு மகாசிவராத்திரி அன்று நீங்கள் செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத விஷயங்களையும் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். சிவனை தேடிச் செல்லும் இந்த பயணத்தில் எங்களோடு இணையுங்கள். புராணக் கதைகள். ஏன் சிவராத்திரி? குரலில் பக்தி மற்றும் ஆழம் தேவை. புராணங்களின்படி சிவராத்திரி உருவாக மூன்று முக்கிய காரணங்கள் சொல்லப்படுகின்றன. முதலாவது, பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையில் யார் பெரியவர் என்ற போட்டி வந்தபோது சிவன் ஒரு பிரம்மாண்டமான ஜோதி தூணாக நின்ற இரவு இது. இரண்டாவது, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது வெளிவந்த ஆலகால விஷத்தை உலகை காக்க சிவன் அருந்திய இரவு. மூன்றாவது, ஆதிசக்தி பார்வதி தேவி சிவபெருமானை மணந்த புனிதமான திருமண இரவு. ஆனால் இவை வெறும் கதைகள் மட்டுமல்ல. ஒரு மிகப்பெரிய ஜோதி தூண் என்பது எதை குறிக்கிறது தெரியுமா? அதுதான் நம் உடலின் முதுகெலும்பு. ஆலகால விஷம் என்பது நம் மனதிற்குள் இருக்கும் தீய எண்ணங்கள். இவை அனைத்தையும் வென்று மகா சக்தியை அடையும் வாய்ப்புதான் இந்த மகாசிவராத்திரி. மகாசிவராத்திரி ஏன் இவ்வளவு விசேஷமானது? இதோ அறிவியல் காரணம். பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த குறிப்பிட்ட நாளில் பூமியின் வடக்கு அரைக்கோளம் ஒரு விசித்திரமான நிலையில் இருக்கிறது. இந்த ஒரு இரவில் பிரபஞ்சத்தின் மையத்திலிருந்து ஒரு அபரிமிதமான இயற்கை ஆற்றல், சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ், பூமியை நோக்கி பாய்கிறது. இது உங்கள் உடலில் உள்ள ஜீவசக்தியை தானாகவே மேல் நோக்கி, அப்வர்ட் மூவ்மெண்ட் ஆஃப் எனர்ஜி, தள்ளும். நாம் ஏன் அன்று தூங்கக்கூடாது? நாம் படுத்து உறங்கும்போது நம் முதுகெலும்பு கிடைமட்டமாக, ஹாரிடென்டல், இருக்கும். ஆனால் இந்த ஆற்றல் மேல் நோக்கி பாயும்போது நீங்கள் நிமிர்ந்து உட்கார்ந்திருந்தால் மட்டுமே, வெர்டிகல் ஸ்பைன், அந்த ஆற்றல் உங்கள் மூளையின் நரம்பு மண்டலத்தை அடையும். இதனால்தான் யோகிகள் அன்று இரவு முழுவதும் முதுகெலும்பை நேராக வைத்து தியானம் செய்கிறார்கள். இது உங்கள் கவனத்தை, ஞாபக சக்தியை, உடல் ஆரோக்கியத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு விரத முறை மற்றும் முகூர்த்த நேரங்கள் தகவல் தரும் தெளிவான குரல். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு மகாசிவராத்திரி பிப்ரவரி பதினைந்தாம் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்று மாலை ஐந்து மணி நான்கு நிமிடத்திற்கு சதுர்தசி திதி தொடங்குகிறது. நான்கு கால பூஜைகள். முதல் கால பூஜை மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் இரவு ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை. இரண்டாம் கால பூஜை இரவு ஒன்பது மணி இருபது நிமிடம் முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி இருபத்து ஐந்து நிமிடம் வரை. மூன்றாம் காலம் நிஷித காலம். நள்ளிரவு பன்னிரண்டு மணி இருபத்து ஐந்து நிமிடம் முதல் அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடம் வரை. இதுதான் மிக முக்கியமான நேரம். நான்காம் காலம் அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் காலை ஆறு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை. விரதம் இருப்பவர்கள் அன்று ஒருவேளை மட்டும் பலகாரம் அல்லது பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முடிந்தால் நிர்ஜல விரதம், தண்ணீர் கூட அருந்தாமல் இருப்பது அதிக பலன் தரும். பிப்ரவரி பதினாறு காலை ஏழு மணி ஆறு நிமிடத்திற்கு மேல் சிவபெருமானை வணங்கி விரதத்தை முடிக்கலாம். செய்யக்கூடாத தவறுகள் மற்றும் பரிகாரங்கள். எச்சரிக்கையான அழுத்தமான குரல். பலர் செய்யும் தவறு என்னவென்றால், சிவராத்திரி அன்று தூங்காமல் இருப்பதற்காக சினிமா பார்ப்பது அல்லது மொபைல் நோண்டுவது. இது உங்களுக்கு அந்த ஆற்றலை தராது. உங்கள் கவனம் சிதறாமல் மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். மேலும் அன்று சிவனுக்கு தாழம்பூ வைத்து வழிபடக்கூடாது. சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் போது முழுமையாக லிங்கத்தைச் சுற்றி வரக்கூடாது. அரை பிரதட்சணம். வில்வ இலை ஒன்று போதும், கோடி புண்ணியத்தை தரும். அன்று நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே மந்திரம் ஓம் நம சிவாய். இந்த ஓரிரவு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வல்லமை கொண்டது. சிவன் எங்கும் இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். இந்த இரண்டாயிரத்து இருபத்து ஆறு மகா சிவராத்திரி உங்களுக்கு அமைதியையும் ஆரோக்கியத்தையும் அந்த ஆதியோகியின் அருளையும் பெற்றுத் தரட்டும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சிவராத்திரியை எப்படி கொண்டாடப் போகிறீர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய்.